நடிகர் விக்ரம் இதற்கு முன்னாடி வந்து எத்தனையோ ஃபங்க்ஷனில் கலந்துட்டு இருக்காரு. ஆடியோ லான்ச்சு, பூஜை, ப்ரெஸ் மீட்டு, ப்ரொமோஷன், அப்புறம் அது எத்தனையோ வீடியோக்கள், எத்தனை பேட்டிகள், இதெல்லாம் பார்த்துருக்கோம் தொடர்ச்சியாக. எதுலேயுமே பேசாத ஒரு விக்ரமை, எதுவும் பேசாதனா இந்த அளவிற்கு பேசாத ஒரு விக்ரம் வந்து தங்கலான் மேடையில், அந்த விழா மேடையில் பார்த்தது வந்து பெரிய ஆச்சரியமா இருக்கு. சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, விக்ரம் வந்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வந்து பல சிரமங்களுக்கு இடையில் போராடி ஒரு துணை நடிகராக இருந்து, ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து, அதற்கு பிறகு சேது படத்திற்கு பிறகு ஒரு விக்ரமா உருமாறி இன்றைக்கு வந்து சினிமாவில் ஒரு 60 வயது தொட்ட ஒரு மனிதர் வந்து தங்கலான்னு ஒரு படத்திற்காக அத்தனை உழைப்பையும் உடலை வருத்தி தன்னை வந்து ஒரு தங்கலானாவே மாறி இருக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த படம் வந்து இந்த படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்குது. சரி, விக்ரம் என்ன இப்பதான் உடலை வருத்தி இப்பதான் முதல் முறையா பண்றாரா அப்படின்னா எத்தனையோ படங்கள்னு சொல்லலாம். நீங்க சேதுலேருந்து ஆரம்பிச்சா சொல்லலாம், சேதுலேருந்து சொல்லலாம். நீங்க ஐயெல்லாம் வந்து உண்மையிலே அதான் அந்த தங்கலான் மேடையில் கூட ரஞ்சித் சொல்லியிருப்பார், ஐ படத்தெல்லாம் நான் பார்த்துட்டு அந்த ஒரு ஷாட்லாம் பார்த்துட்டு ஒரு நடிகன் இந்த காட்சிக்காக பல்லுலாம் கொட்டி போய் முடியெல்லாம் கொட்டி ஒரு மனிதன் நாரும் தோலுமா இருக்க முடியுமா, தன்னை வருத்திக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருந்தது இல்ல, அது அந்நியனுக்காக மாறினது. அப்புறம் அந்த சாமி படத்துக்காக ஃபிட்னஸா ஒரு மனிதன் வந்து அப்படி நின்னது. இன்னொரு படம் ஒன்று இருக்குது, ஒரு ஸ்டண்ட் கலைஞரா நடிப்பார் வந்து உடம்பை ஏற்றி அப்படி அப்படி வந்து நின்று பலமா நின்னது. இது மாதிரி விக்ரம் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நிகழ்ச்சிகள்லாம் பேசாத விக்ரம் தங்கலான்ல என்ன புதுசா பேசினார் அப்படின்னா, குறிப்பாக தங்கலானில் தன்னுடைய போராட்டம், தன்னுடைய கஷ்டம், இந்த சினிமாவில் தான் பிடிக்க வேண்டிய இடத்திற்காக பட்ட வேதனை இது வரைக்கும் விக்ரம் எங்கேயுமே பேசலைங்க. உண்மை அது வந்து உங்களுக்கு நல்லா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். நான் வந்து ஒரு தீபாவளி மலருக்காக விக்ரம் வந்து சிறப்பு பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு பத்திரிகைக்கு போயிருக்கு வீட்டில், பெசன்ட் நகர் வீட்டில். அப்போ அந்த எடிட்டோரியல் இருந்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க, அந்த ஏங்க அவர் வந்து கிறிஸ்துவர் கென்னி, அவருக்கு போய் தீபாவளி மலர் கிடைக்கும், தீபாவளி கொண்டாடுவாருன்னு. அவர் பேர் தான் கென்னியை கண்டி, அவர் மதம் கிறிஸ்துவர்னு ஒரு எங்கேயுமே அடையாளப்படுத்திக்க மாட்டார். எல்லா விழாக்களையும் கொண்டாடக்கூடிய ஒருத்தர் வந்து எல்லா விழாக்களையும் கொண்டாடக்கூடிய, எல்லா விழாக்களுக்கும் வாழ்த்தலாம் சொல்லுவார். அதில் போய் என்ன இருக்குதுன்ட்டு வாங்கன்ட்டார். அவர் பையனும் வீட்டில் போய் உட்காந்து பேச ஆரம்பிச்ச பிறகு இப்படி தான் தோணுது, நீங்கள் ஒரு தீபாவளியை நீங்கள் சின்ன வயசுல எப்படி எவ்வளோ கஷ்ட சிரமப்பட்டு கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு. அதெல்லாம் வேணுமா, விட்டுருங்க, பரவாயில்ல, கஷ்டத்தை சொல்ல வேணாம். நம்ம வந்து இப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு தருணம் இது வந்து இதை படிக்கிற வாசகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும். அதில் போய் என் சோகத்தை சொல்லி நான் வந்து பட்டாசு வாங்க கஷ்டப்பட்டேன், அதை இது துணி வாங்க வந்து எங்கள் அம்மா கிட்ட போராடினேன், இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு பண்டிகை ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் ஆரம்பிச்சது. எனக்கு அப்படியே பெரிய வேப்பாக இருந்தது. வந்து எடுத்தவொடனே சில பேர்லாம் ஆரம்பிச்சிருவாங்க, அது அவங்களுடைய இது வந்து விக்ரம் அந்த விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோகத்தை, பட்ட கஷ்டத்தை ஒரு பண்டிகை நாள் அதுமாக ஒரு பெரிய பத்திரிகையில் அது ஒரு பேட்டியா வேணாம், என் மகனும் மகளும் வந்து நான் எந்த அவுட்டோர்ல இருந்தாலும் வந்து தீபாவளி அன்னைக்கு அங்கே வந்துருவேன், நான் சென்னைக்கு வந்துருவேன். அவங்களோட ஒரு பட்டாசு வெடிக்கிறது, அப்புறம் அந்த மத்தாப்பு மாதிரியான ஏதோ கொளுத்துறது. அப்புறம் நிறைய பறவைகள்லாம் வளர்த்துருந்தாரு விக்ரம் வந்து. அதுக்கு வந்து அந்த சத்தம் வந்து ரொம்ப ஓவராக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த வெடி ரொம்ப சவுண்டான வெடி வெடிக்கிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணோம். நாங்களும் வந்து புத்தாடெல்லாம் போட்டுப்போம், ஸ்வீட் கொண்டாடுவோம். குறிப்பாக தன்னிடம் இருக்கிற உதவியாளர், மேக்கப் மேனு, டச்சப் பாய் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு போனஸ் மாதிரி கொடுப்பேன். அவங்களுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். அவர் கூட ரொம்ப காலம் பயணப்பட்டுக்கிட்டு இருந்த கலையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். கலையெல்லாம் வந்து விக்ரமுடைய இன்னொரு ஜெராக்ஸ் மனசாட்சின்னு கூட சொல்லலாம். அப்படி கூட அவங்களெல்லாம் கூட பயணிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கறது. பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, இல்லாதவர்களுக்கு இருக்கிறவங்க போய் உதவி பண்ணுங்க, இது மாதிரி எல்லாமே பாசிட்டிவா சொன்ன அந்த இன்டர்வியூ ரொம்ப பலமா இருந்தது. வந்து நான் நினைச்சு போனது என்னன்னா, ஒரு சோகமா விக்ரம் கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்கணும். நான் வந்து கிழிஞ்ச துணி போட்டுக்கிட்டு இருந்தேன், அதை கட்டிக்கிட்டு இருந்தேன், இதை கட்டிக்கிட்டு இருந்து ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா மொத்தமா அவாய்ட் பண்ணியாச்சு. அதன் பிறகு அன்னியன் விழாவிலையும் சரி, ஐயிலையும் சாமியிலையும், சாமி விழாவெல்லாம் ரஜினிகாந்தோட ஸ்பீச் செம்ம ஸ்பீச். அதெல்லாம் வந்து அங்க நடிச்சிருந்தா விக்ரம் சொல்லியிருக்கலாம் வந்து அப்படியெல்லாம் போராடி வந்தாங்கன்னு. ஆனா அதன் பிறகு சேதுக்கு பிறகு விக்ரம் எப்படியெல்லாம் போராடினாருன்னு பல கட்டுரைகள்லாம் நம்ம தெரிய ஆரம்பிச்சது வந்து. ஆனா ஒரு மேடையில நின்று இப்படி சொன்னது வந்து இதுதான் முதல் முறை. தங்கலானுக்கு அப்படி என்ன அந்த படத்தோட அவர் ஒன்றி விட்டாரா? ஒரு ஐ, அன்னியன், சாமி இந்த படங்களை தாண்டி தங்கலான் மீது அவ்வளவு பெரிய படைப்பா? இதுல வந்து இந்த ஸ்டேஜ்ல வந்து இப்படி பேசுற விக்ரம் நம்ம பார்த்தது. சின்ன வயசுல இருந்து எனக்கு சினிமா தாங்க, சினிமாவை தவிர வேற எதுவும் கிடையாது. சினிமா தான், சினிமா தான், சினிமா தான். முதல்ல ஒரு 8வது படிக்கிற வரைக்கும் முதல் 3 ரேங்க்ல இருந்தேன் நானு. அதன் பிறகு சினிமா மோகத்தால கடைசி 3 ரேங்க்குக்கு போயிட்டேன். விக்ரமுடைய அப்பா வந்து வினோத்ராஜ் ஒரு நடிகர், அவர் நடிக்கணும்னு வந்தவர் தான். அந்த காலத்துல இந்த 80கள்ல சின்ன சின்ன கேரக்டர்லாம் வந்துட்டு இருப்பார். தன் அப்பா வந்து இங்க ஜொலிக்க முடியாத இந்த சினிமா துறையில் ஒரு நடிகனா தான் வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு விஷயம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆடிஷன் போறாரு, கலந்துக்கிறாரு, கம்பெனி கம்பெனியா போய் போட்டோ கொடுக்கணும். அப்பெல்லாம் வந்து ஒரு போட்டோவுக்கு பின்னாடி வந்து எழுதி ஒரு பிபி நம்பர். அப்ப செல்போன்ல கிடையாது, லேண்ட்லைனுங்க முடியாது. வந்து யாராவது அக்கம் பக்கத்துல வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூப்பிடுவாங்க, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு வாங்க அப்படின்னு. ஒரு பிபி நம்பர் எழுதுறாரு, கொடுக்குறாரு. முகம் சரியில்லைன்றாங்க, கூப்பிடுறன்றாங்க, கும்பலோட கோவிந்தாவை நிக்க வைக்கிறாங்க. இந்த சமயத்துல விக்ரம் சொல்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தில் என்னுடைய காலை துண்டாக எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. துண்டாவே ஆயிடுச்சு, அது எடுத்துடணும்ட்டாங்க வந்து, அவ்வளவுதான், காலி, ஆள் காலி, ஒரு கால் இல்லை, அவர் தான் வாழ்நாள் முழுக்க ஊனமுற்றவராகத்தான் இருக்க வேண்டும். அந்த வார்த்தையை பயன்படுத்தணும் தப்பா நினைச்சுக்காது அப்படின்ற ஒரு நிலைமை வந்த பிறகு எப்படி அவங்க அம்மா கண்ணீர் வடிக்கிறாங்க, இவருக்கே ஒரு சோகம் வந்து உள்ளுக்குள்ள வந்து நிற்குது. ஆனா ஒரு டாக்டர் வந்து சொல்றாரு, இந்த காலை நான் ஒட்ட வைக்கிறேன்றார், ஒட்ட வைக்கிறேன்றார், சரி பண்ணிடுறாரு, எடுக்கல, பண்ணியாச்சு. பண்ண பிறகு அந்த டாக்டர் அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு வந்து, நிரந்தரமா உங்க பையன் வந்து இந்த குச்சி வச்சுக்கிட்டு தான் இருக்க முடியும். ஒரு தாயோட மனசு எப்படி இருக்கும்? ஆனா விக்ரமுடைய மனசுக்கு என்னன்னா அதெல்லாம் கிடையாது, அந்த குச்சியெல்லாம் என்ன ஒண்ணுமே பண்ணாது, நான் ஒரு நடிகனா ஜெயிப்பேன், நான் இதே திரைத்துறையில வருவேன், நல்லா நடப்பேன், நான் நடக்கும். கிட்டத்தட்ட 3.5 வருஷம் அவர் சொல்றாரு வந்து, ஒரு படத்துல சிவாஜி சார் வச்சுக்கிட்டு வருவார், 2 கட்டை வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வருவாரு, அது மாதிரிலாம் நடந்திருக்கிறேன். அப்புறம் ஒரு கட்டையை தூக்கி போட்டோம், ஒரு கட்டையில வந்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்துகிட்டு இருந்தேன்.
டாக்டரால் கைவிடப்பட்ட என் கால்களை ஒருத்தர் சேர்த்துட்டாரு. சேர்த்த பிறகும் நீ நிரந்தர ஊனமுற்றவன் தான் சொல்றாரு. என் மனசாட்சி, என் மன உறுதி அதை ஒத்துக்கல. கென்னி நீ வருவ, நீ பெரிய ஆளா வருவ, நீ ஜெயிப்ப அப்படின்ற ஒரு திரும்ப திரும்ப வந்து அந்த விஷயம் வந்து என் மனசுக்கு வந்து பெரிய இதுவாக மாறுது. ஒரு கட்டையில ஊன்றேன், மறுபடியும் கொஞ்சம் மெல்ல மெல்ல நடக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்றாங்க. கேலி பண்ணா ஏன்டா உனக்கு இந்த வேலைன்றாங்க வந்து. அந்த நிலைமையிலும் போய் ஒரு கம்பெனியில் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். 750 ரூபா சம்பளம் இப்போ கொடுக்குறாங்க. அந்த 750 ரூபாயை வச்சுக்கிட்டு வரும்பொழுது எங்கள் அம்மா அழ ஆரம்பிக்கிறாங்க. உன் முடிவுலேருந்து நீ மாற்றிக்க மாட்டியான்னு கேட்குறாங்க வந்து. மாற்றிக்க மாட்டேன்றார். இதுதாங்க சொல்லுவாங்க, சினிமாவை நீங்கள் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சோதனை கொடுக்கும், டெஸ்ட் வைக்கும். அது பிச்சுன்னு ஓடுறானான்னு பார்க்கும், என்னென்னவோ சோதனை வைக்கும். சில பேருக்கு ஈஸியாக கிடைச்சிடும், கிடைக்காதவர்களுக்கு அந்த டெஸ்ட்ல ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு சினிமா உட்கார வச்சு, அதன் பிறகு அதிர்ஷ்டம், திறமை, வாய்ப்புகள் இதெல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. அதுதான் விக்ரமுடைய மனசுக்குள்ள ஊறி போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆயிடுச்சு. 3.5 வருஷம், 3.5 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, வீட்டில் இருக்கக்குள்ளே வந்து பார்க்குறாங்க, மெடிக்கல் மிராக்கல்ன்றாங்க. இல்லை, இதை தாண்டி என் மன உறுதின்ற ஒரு விஷயம், எந்த ஒரு மனுஷன் லட்சியத்து மேல ஒரு குறிக்கோள், அதை வந்து அந்த அந்த விஷயத்தை அந்த அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளேயே தான் கவனம் இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து தப்பே தப்பாதுங்க. வந்து நீங்கள் டைவர்ட் ஆகும்போது தான் உங்களுக்கான வெற்றி வந்து சிதறி ஓடிடும். இதுதான் நான் இதில் உறுதியாக இருக்கிறேன், பாத்திரம் ஒரு கை, நானா சினிமாவா அப்படின்னு. அப்புறம் தேடுறார், வாய்ப்பு தேடுறாரு, கிடைக்குது படங்கள். அடுத்தடுத்து தோல்வி படங்கள், ராசி இல்லாத நடிகர் அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப் அப்படி குத்தி அப்படி ஓரமாக ஒதுக்கிடுறாங்க. இப்போவும் அவங்க அம்மா சொல்கிறாங்க வந்து, இப்போ ஒரு முறை வந்து நீ ஒரு இதுவாக சரி பண்ணி பாரு, சினிமா இதுக்கப்புறம் உனக்கு கை கொடுக்குமான்னு. ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க, வேணாம் கண்ணி, இது சரியாக வராது, இது வா, உன் திறமைக்கு வந்து வேற எதனா பிஸ்னஸ் பண்ணு, ஒரு நிறுவனத்தில் வேலை பாரு, இல்லை சினிமா சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஸ்டுடியோ ஒன்று வை, அதை வை, இதை வை, நடிகனா உனக்கு அன்ஃபிட், நீ முடியாதுன்றாங்க. இல்லை முடியும்னு சொல்கிறாப்புல, டப்பிங் பேசுகிறாப்புல. எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து மலையாள படங்களுக்கு டப்பிங் பேசுகிறார். மலையாள படங்களில் சின்ன சின்ன ரோல் நடிக்கிறாப்புல. அப்பாஸுக்கு அவர் தான் முதல்ல டப்பிங் பேசுறார். அப்புறம் ஏதாவது சின்ன வேலைகள் சினிமாவில் இருந்தால் அதை போய் செய்கிறாரு வந்து. ஒரு கட்டத்தில் டப்பிங் ஆர்டிஸ்டா இவர் உட்காந்துட்டு இருக்கார், பக்கத்தில் நடிகை ரோகிணியும் இருக்காங்க, பேசுறாங்க. போறார், தன்னம்பிக்கை தான் ஒரு கட்டத்தில். ஆனால் இதுல எனக்கு ஒரு பெரிய ஒரு அவர் விக்ரம் பேசுனதுல மேபி ரிவீல் பண்ண வேணாம்னு சொல்லி நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். மேடையில் சொல்றாரு, எனக்கு கால் உடஞ்சி போச்சு, விபத்தாகி போச்சு, 2 துண்டாயிடுச்சு, அப்புறம் டாக்டர்ஸ் காப்பாத்துனாங்க. அந்த சமயத்தில் அவருடைய உறவினர் ஒருவர் எனக்கு சொன்னது வந்து நேரடியாக சொல்லிடுறேனே, நடிகர் தியாகராஜ் அவருடைய சொந்த தாய்மாமன், அவர் என்கிட்ட ஒரு தடவை சொல்லும்போது, நான் தாங்க எடுத்து போய் அவர் வந்து விஜய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். விக்ரமுக்கு கென்னிக்கு கால் உடஞ்சி போச்சு, சீரியஸான கண்டிஷனு, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. விக்ரமுக்கு சொந்த தாய்மாமன் தியாகராஜன். அப்போ எங்கள் அக்கா வந்து அழறாங்க, மகனை காப்பாத்துன்னு. போய் கேட்குறேன், ஜிஹெச்சில் அந்த அளவுக்கு இதுவாக இல்லை, இல்லை சார் இதை ரிமூவ் பண்ணி ஆகணுன்றாங்க. நான் வந்து ஹைதராபாத்லேருந்து ஸ்பெஷலிஸ்ட் வர வைக்கிறேன், ஃபோன் பண்ணி ஜி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறேன். கேள் சேர்றதுக்கு நான் தான் காரணம் அப்படின்றாரு. மேபி அதை ரிவீல் பண்ண வேணாம்னு. ஏன்னா பிரசாந்தும் எங்கேயும் தன்னுடைய உறவினர் விக்ரம் நேரடியாக சொன்னது கிடையாது. இப்போ கூட ஒரு கேள்வி கேட்குறாங்க, விக்ரமும் எங்கேயும் வந்து பிரசாந்தோ அல்லது அவருடைய மாமா தியாகராஜனையும் வந்து எங்கேயும் தன்னுடைய உறவினர்னு வந்து சொன்னதில்லை. அது குடும்ப விஷயமா கூட இருக்கலாம், அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மேபி அதை வந்து ஒரு சின்ன பேரை சொல்லாமல் கூட காட்டியிருக்கலாம். இது எந்த அளவுக்குன்னு தெரியல. மேபி ஓகே ரைட், விக்ரமுடைய விஷயத்துக்குள்ள வரும். எப்பவுமே சொல்லாத இந்த மாதிரி தன்னுடைய சோகத்தையும் தன்னுடைய வருத்தத்தையும் தான் பட்ட கஷ்டங்களையும் சொல்லாத ஒரு விக்ரம் தங்கலான் மேடைக்குள் சொல்வதற்கான காரணம் என்னன்னா, இந்த அன்னியன், சாமி இந்த படங்களை எல்லாம் தாண்டி இதில் கடுமையான உடல் உழைப்பு விக்ரம் போட்டிருக்கிறது வந்து சாத்தியமா தெரியுது. நம்ம முழு படமா பார்க்கும்போது தெரியும். மேபி ஒரு நடிகன் வந்து இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் வந்து அசால்ட்டா பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து தங்கலானுக்கு என்னன்னா வயது ஒரு காரணமான ஒரு விஷயம். ஏன்னா நிக்க வைப்போம், சேர பூசுவாங்க, நடிப்போம், ஒரு கொடை இருக்காது, நிழல் இருக்காது, மரம் இருக்காது, கடுமையான வெயில், எல்லாத்தையும் களைச்சி போட்டு போய் ரூம்ல போய் ஹோட்டல்ல போய் படுக்கும் போது தான் தெரியும் உடம்பெல்லாம் குத்தும், அவ்வளவு வலி. விழா எலும்புல ஒரு சமயம் அடிபட்டுடுச்சு தங்கலான்ல. டாக்டர்ஸ் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது விக்ரம் அப்படின்றாங்க, பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. எனக்கு அந்த கதை, எனக்கு அந்த கதை மேல உள்ள ஒரு விஷயம், ஒரு டைரக்டர் ரஞ்சித் சொல்றாரு வந்து ஒரு பேய் மாதிரி ஒர்க் பண்றாப்புல ஒரு இயக்குனரா. நீங்க தங்கலானுக்குள்ள என்ன பேசியிருக்காரு, என்ன ஜாதிய கருத்து சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வந்து நம்ம படம் பார்க்காம சொல்ல தேவையில்லை. ஒரு இயக்குனரா ஒரு நடிகன் மேல உள்ள அதே இதுவும் மாளவிகா மோகன் சொல்றாங்க, பார்வதி சொல்றாங்க, ஒரு இத்தாலிய நடிகர் சொல்றாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் விக்ரம் பேசுனதுல எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம் என்னன்னா, எல்லா இயக்குநர்களையும் சொல்லிட்டு வர்றாரு, சங்கரை சொல்றாரு, அரிய சொல்றாரு, அவங்கள சொல்றாரு, இவங்கள சொல்றாரு. பாலாவுடைய பேர் கண்டிப்பா சொல்லுங்க, சேதுவை சொல்லணும். வந்து சேதுவும் விட்டுட்டார், பாலாவும் விட்டுட்டார். இன்னைக்கு பாலா ஒருத்தர் இல்லை அப்படின்னா விக்ரம் இல்லைங்க. அதன் பிறகு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், அது தாமதமா கிடைச்சிருக்கலாம், இல்ல கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். அதை கண்டிப்பா சொல்லி ஆகணும். சேதுவுக்கு எந்த அளவுக்கு விக்ரம் வந்து ஒரு உடல் உழைப்பு கொடுத்தாரோ அந்த அளவிற்கு வந்து ஒரு மென்டல் டார்ச்சருக்கு உள்ளானவர் வந்து பாலா. வெறும் படைப்பு திறனால் மட்டும் கிடையாது, ப்ரொடியூசர் தரப்புல இருந்து அதுக்கு தேட்டர் கிடைக்காம அந்த படத்துக்கு வந்து எதிரான சில விஷயங்கள் நடந்தது. எத்தனை ஷோ போட்டிருப்பாங்க தெரியுங்களா சேதுவுக்கு பிஸ்னஸுக்காக. அப்பெல்லாம் மீடியேட்டர் பார்க்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர் பார்க்கணும். அந்த படம் திரையரங்கில் ஓடினதை விட அதிகம் வந்து ஷோ போட்டு காமிச்சுதான். ஏதாவது ஒரு பிரிவு தேட்டரில் அந்த படம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. போராடி தான் கொண்டு வந்தாங்க. இந்த மீடியாக்கள் கொண்டு போய் சேர்த்தது, மக்கள் மவுத்தாக்கு வேற விதத்துல கொண்டு போயிடுச்சு வந்து. அப்படியேப்பட்ட பாலாவையும் சேதுவையும் ஏன் வந்து விக்ரம் மறந்துட்டார்? மகனை வைத்து பாலா படம் எடுத்தார், விக்ரம் மகனை வைத்து, துருவ வைத்து. அதில் ஏற்பட்ட அந்த பஞ்சாயத்து, அந்த மனக்கசப்பு, அந்த கோபம் இருக்கலாம். மேபி ஒரே ஒரு சும்மா போற போக்குல ஒரு லைன் சொல்லிட்டு போயிருக்கலாமே.
கண்டிப்பாக வந்து சேது எடுத்த காலகட்டங்கள்லாம் எனக்கு தெரியும். இந்த பார்சன் காம்ப்ளெக்ஸில் தான் அதனுடைய ஆபீஸ் இருந்தது. பாலா வந்து சிஐடி நகர், டி நகர் பக்கத்தில் சிஐடி நகரில் தான் ஒரு ரூமில் வந்து ஒரு 5-6 நண்பர்களோடு தங்கியிருந்தாங்க. பாலா அப்படி உட்காந்து சாதாரண அப்போ யாருன்னு தெரியாது, இந்த பக்கம் 2 துவாரக பாலகர்கள் மாதிரி 2 பேர் நிற்பாங்க வந்து. அது பின்னால் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒருத்தர் அமீர், ஒருத்தர் சசிகுமார். இப்படியாப்பட்ட அவரை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. சரி, ஓகே. இப்படி ஒரு தங்கலான் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. விக்ரம் எங்கேயுமே பகிர்ந்து கொள்ளாத தன்னுடைய சோகம், தன்னுடைய கஷ்டத்தை இங்கே சொன்னது ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஸ்பீச்சுன்னு கூட சொல்லலாம். பிறகு உங்களுக்கு ஈஸியாக சினிமாக்குள்ள வந்துடலாம்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, விக்ரம் அதுக்கு ஒரு உதாரணம். இதெல்லாம் மீறி தங்கலான் எப்படியாப்பட்ட படைப்பாக வரும் அப்படின்னு நமக்கு தெரியுதுன்னா விக்ரமுடைய பேச்சிலேயே தெரியுது. பார்ப்போம், ஆகஸ்ட் 15 ஒரு தரமான படமாக தங்கலான் இருப்பதா அப்படின்னு பார்ப்போம். விக்ரமுக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புவோம். நன்றி.